அதிகரித்து வரும் புவி வெப்பத்தை தணிக்க மரம் வளர்த்து மழை பெறுவோம் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரம் ஒருபுறம் மும்முரமாக நடந்து வரும் நிலையில், தமிழகத்தில் மழை வளமும் நிலத்தடி நீர்மட்டமும் குறைவதற்கு முக்கியமான காரணம் என்று பெரும்பாலானவர்கள் சுட்டி விரலை நீட்டுவது சீமை கருவேல மரங்களை நோக்கித்தான். புரோசோபிஸ் Juliflora என்ற அறிவியல் பெயர் கொண்ட கருவேல மரங்களின் பூர்வீகம் தென்னாப்பிரிக்க நாடுகளான மெக்சிகோ, பெரு, சிலி போன்றவை. இந்த நாடுகளிலிருந்து படிப்படியாக இந்த தாவரம் உலகின் பல பகுதிகளுக்கு பரவிவிட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலேயே இந்தியாவில் சீமை கருவேல மரங்களை ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்திவிட்டனர் என்பதுதான் வரலாற்று உண்மை. அப்போதைய மதராஸ் மாகாணத்தின் கடப்பாவில் உள்ள கமலாபுரத்தில் இவை விதைக்கப்பட்டதாக கூறுகின்றனர் ஆய்வாளர்கள். தென்னிந்தியா மட்டுமின்றி ஹரியானா உள்ளிட்ட வட மாநிலங்களிலும் இதற்கு தளம் அமைக்கப்பட்டது. நமது நாட்டு மண்ணின் வளத்தை சீரழிப்பதற்காக இந்த தாவரத்தின் விதையை அவர்கள் தூவினார்கள் என்றும் ஒரு கருத்து நிலவுவதுண்டு. அப்படி ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டதாலேயே இதற்கு சீமை கருவேல மரம் என்று பெயர் ஏற்பட்டது. சராசரியாக பன்னெண்டு மீட்டர் உயரம் வரை வளரும் இந்த மரத்தின் வேர்கள் நிலத்தடி நீரை உறிஞ்சிவிடும் என்றும், இதனால் கருவேல மரங்களின் அருகில் உள்ள தாவரங்கள் எதுவும் வளர முடியாது என்றும், புற்கள் கூட முளைக்காது என்றும் இந்த மரத்தை எதிர்ப்பவர்கள் கூறுகின்றனர். கருவேல மரங்களின் இலை காய்களை உண்ணும் விலங்குகள் மலடாவதாக விலங்கியல் நிபுணர்கள் கண்டறிந்து உள்ளதாகவும், இந்த மரத்தின் நிழலில் கட்டப்படும் விலங்குகள் இனப்பெருக்க சக்தியை இழப்பதாகவும் சிலர் கூறுகின்றனர். காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சிவிடுகிறது என்பது கருவேல மரத்தில் சுமத்தப்படும் முக்கியமான குற்றச்சாட்டுகளில் ஒன்று. இதனால்தான் இந்த மரங்கள் அதிகமாக காணப்படும் ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களில் அனல் காற்று வீசுவதாகவும் கூறுகின்றனர். அதே ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை போன்ற வறட்சியான மாவட்டங்களில் வேறு எந்த விளைச்சலும் செய்ய முடியாததால் மக்களின் வாழ்வாதாரமாக கருவேல மரங்கள் மாறிவிட்டன. இந்த மரங்களை நம்பியே இங்குள்ள மக்களின் வாழ்க்கை நகர்கிறது. மற்றவர்களால் பயனற்ற தாவரமாக பார்க்கப்படும் இந்த மரங்களை இவர்கள் பணம் கொளிக்கும் மரமாக பார்க்கின்றனர். இந்த மரங்களின் விறகுகள் விற்பனையில் நல்ல லாபத்தை தருகின்றன. ஒரு டன் கரும்பு விலை இரண்டாயிரத்தி நானூறு தான். ஆனால் ஒரு டன் சீமை கருவேல மரக்கட்டையின் விலை பதினாறாயிரம் ரூபாய் ஆகும். எந்த செலவும் இல்லாமல் எளிதில் லாபம் கிடைப்பதால் கருவேல மரங்களை அவர்கள் துணிந்து ஆதரிக்கின்றனர். இங்கு கருவேல மரங்களின் வருமானத்தை நம்பி விவசாயத்தை கைவிட்டோரும் பலர் இருக்கின்றனர். அதனால் இன்று பல விளைநிலங்களில் கருவேல மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. ஆண்டு கணக்கில் வளரச் செய்து அறுவடைக்கு காத்திருக்கும் பக்குவத்திற்கு மக்கள் பழகிவிட்டனர்.
மிக குறைந்த அளவிலேயே ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் கருவேல மரங்கள் அதிக அளவில் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுவதாகவும் இதனால் சுற்றுப்புற சூழல் மண்டலம் நச்சுத்தன்மை அடைகிறது என்பதும் இந்த மரத்தை எதிர்ப்பவர்களின் கருத்தாக உள்ளது. பறவைகள், விலங்குகள் மட்டுமின்றி நீர், நிலம் என அனைத்து மட்டங்களிலும் ஆபத்தை ஏற்படுத்தும் இந்த மரங்களை ஒழித்து கட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்ற கோரிக்கை சமீப காலமாக வலுத்து வருகிறது. வறட்சி, மழை, புயல், குளிர், வெப்பம், அனல் காற்று என்று இயற்கையின் எந்த பருவநிலைக்கும் தாக்குப்பிடிக்கும் ஜாம்பவனான கருவேல மரம் இப்போது மக்களின் எதிர்ப்பு என்ற புயலில் சிக்கித் தவிக்கிறது. இயற்கை சீற்றங்களுக்கு அசைந்து கொடுக்காத கருவேல மரம் இந்த புயலை சமாளித்து தனது இருப்பை உறுதி செய்யுமா அல்லது தமிழக மண்ணிலிருந்து காணாமல் போகுமா என்பதற்கான பதில் காலத்தின் கையில்தான் இருக்கிறது.